கும்பராசிக்காரர்களுக்கான 2025 புத்தாண்டு பலன்கள். கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டிலே சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ரெண்டாம் வீட்டுக்கு வந்துட்டார். ரெண்டாம் வீட்டில் இருக்கிற சனி ஐந்தாம் வீட்டிலே குரு, யோகஸ்தானத்தில் குரு. பொன்னார் மேனியனே. ரெண்டு கூடிய தனாதிபதி அஞ்சு கூடிய யோகஸ்தானத்தில் இருக்கார். தனாதிபதி யோகஸ்தானத்தில் இருக்கும்போது என்ன ஆகும்னா யோகங்கள் பல வழிகள் அதிகமாகிறது. சார், வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயமே என்னன்னா யோகங்கள் டெவலப் ஆகிறது தான். நம்மளுடைய யோகங்கள். ரெண்டு கூடிய தனாதிபதி அஞ்சாம் இடத்துல போகும்போது என்ன ஆகும்னா தனம் அதிகமாகிறது. பண வரவுங்கிறது அதிகமாக இருக்கு. எங்கே பார்த்தாலும் பண வரவு, பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு கூடியவன் ஐந்தாம் வீட்டில் தனஸ்தானத்தில். ஸோ ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம், முதல்ல சனியிலேருந்து பார்ப்போம். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 2, 3, 4 பார்க்கிறார். வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி எல்லாத்தையும் பார்த்துட்டார். அதே மாதிரி ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக மாங்கல்ய பலத்தையும் அசட்ஸ் அசையா சொத்துக்களையும் உண்டு பண்ணி தரார். அதே மாதிரி சனி பகவான் உங்களோட 10ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்த்து விட்டார். லாபம் பல வழிகளில் அதிகரிக்கிறது. உங்களை மாதிரி லாபம் சம்பாதிக்க யாராலையும் முடியாது. உங்கள் காதுபடவே பேசுவாங்க, என்ன மாதிரி சம்பாதிக்கிறான்யா, உட்காந்த இடத்துல சம்பாதிக்கிறான். காரணம் உங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு யோகம். ஒரு கடை வச்சிருக்க ரெண்டு கடை, ரெண்டு கடை வச்சிருந்தா நாலு கடை, into X 2x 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 ஸ்பீடில் போவீங்க. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு மிக அற்புதமான ஆற்றல்களை எல்லாம் தருகிறார். அதே மாதிரி குரு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடியவர் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தை வந்து இவர் பார்க்கும் பொழுது, குரு பகவான் பார்க்கும் பொழுது பாக்யஸ்தானத்தை பார்ப்பதால் அதிர்ஷ்டங்கள் பல வழிகளில் அதிகமாகும். குரு உங்களுக்கு 11ஐ பார்க்கும்போது லாபங்கள் அதிகமாகிறது. குரு உங்களுக்கு உடம்பை பார்க்கிறார். உடம்பை பார்க்கும்போது சார் இது எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸுங்கிறது இப்போ சொல்கிறேன் பாருங்க. இந்த குரு உங்கள் உடம்பை பார்க்கறதுனால நீங்கள் கொஞ்சம் ஒழுக்கம் போன்ற விஷயங்களில் சிக்கிக்காமல் தப்பிப்பீங்க. ஆனால் நீங்கள் லைஃப்பில் சந்திக்க போகிற மிகப்பெரிய பிரச்சனையாக என்னன்னா, கும்பராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டார், யோகத்தை கொடுத்துட்டார், தனத்தை கொடுத்துட்டார், பெருமையை கொடுத்துட்டார், புகழை கொடுத்துட்டார், எல்லாம் கொடுத்துட்டார். ராசியில் ராகு சேட்டையும் சேர்த்து கொடுப்பார். ராசியில் ராகு இருந்தால் சாயந்தரம்னா குடிக்க சொல்லும். ராசியில் ராகு இருந்தால் கேம்பிளிங் பண்ண சொல்லும். இந்த பந்தயம் கட்டுறது, இந்த இது மேலே பண்ணுறது, இந்த மாதிரி சீட்டு கட்டுறது, இந்த மாதிரி வீர விளையாட்டுகள்லாம் பண்ணுவீங்க. ஸோ 1 ரூபாயை போட்டு 2 ரூபா எடுக்கிறேன், 2 ரூபா போட்டால் 4 ரூபா எடுக்கிறேன், இந்த சேட்டையெல்லாம் பண்ணுவீங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா இருக்கிறது உங்களை விட்டு போயிடும். நல்லா புரிஞ்சுங்க. யாரெல்லாம் வந்து இது போன்ற இந்த ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ்பாங்க, இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரும். இப்படி பண்ணலாமே, இப்படி பண்ணால் நமக்கு இவ்வளோ பணம் கிடைக்குமே, திருட்டு வழி குறுக்கு வழி எது நீங்கள் போனாலும் அது வந்து உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த கும்பராசிக்காரர்கள் சட்டத்துக்கு புறம்பான எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. அதே மாதிரி போகம் அதிகரிப்ப சிற்றின்பம், ராசியில் ராகுனாலே பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம்தான் வரும்.
யாராவது ஹாய்ன்னு அனுப்புனாங்கன்னா பாயிண்ட் ஓடி போயிடணும். அவங்களுக்கு திரும்ப நீங்கள் ரிப்ளை பண்ணீங்கன்னா அது மேபி ஃபேக் ஐடியா இருக்கும். உங்கள் ஒய்ஃபோட ஃபேக் ஐடி தான், உங்களை தான் மானிட்டர் பண்ண வந்திருக்காங்க. கையோட நீ பங்கு, நீ மாட்டிக்கிட்ட பங்கு அப்படின்னு கையோட மாட்டிக்குவீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில். அப்போ நீங்கள் பெண்கள்கிட்ட பேசவே கூடாது. பெண்கள் நாட்டின் கண்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். பெண்கள் நாட்டின் கண்கள். நம்ம பிரச்சனை, நம்மெல்லாம் ஆண்கள் கூட மட்டும்தான் பேச போகிறோம். ஆண்கள் கூட மட்டும்தான் உங்கள் டீலிங் எல்லாம். ஆண்களோடையே நீங்கள் தெரியணும், ஆண்களோடையே வாழணும், ஆண்களோடயே இருக்கணும். இன்னொரு ஒரு வருஷத்துக்கு 1.5 வருஷத்துக்கு பெண் அப்படிங்கிற விஷயத்தையே மைண்ட்லேருந்து டெலீட் பண்ணியிருக்கேன். இந்த உலகமே ஆண்கள் மட்டும்தான் அப்படின்னு நினச்சிக்கிங்க. அப்படி அவங்களோடய வாழுங்க. கடும் பிரம்மச்சரியாக இருந்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க பொழைப்பீங்க. இப்போது ஒய்ஃப் இருக்கா, ஒய்ஃபை பார்த்தோமா, நம்ம காலைல இட்லி சாப்பிட்டோம், வேலைக்கு வந்துருக்கோம், நம்ம யாரும் வம்புக்கும் போகிறதில்ல. திரும்ப சாயந்தரம் யாராவது நடுவில் வந்தாங்கன்னா வணக்கம் மேடம், வாழ்த்துக்கள் மேடம்னு போயிடணும். ஸோ அப்படி இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ அப்போது உங்களுக்கு என்னென்னா கும்பராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் தனமும் அதிகமாகிறது. ராசியில் இருக்கிற ராகு மட்டும் உங்களுக்கு போகத்தை எடுத்துகிட்டு போவார். அது மட்டும் சிற்றின்பத்தின் பின்னாடி போகாதீங்க. ஸோ உங்களுக்கு புத்தாண்டு 100க்கு 400 மார்க். ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு தொடர்ந்து பேசிட்டு இருக்கும் குருஜி கேட்டே இருக்கணும் போல ஆசையாக இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வேள்விகளிலும் ஹோமங்களிலும் நீங்கள் பங்கெடுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.